வணக்கம், நான் MOHANRAJ. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான உணவுகள் சிறப்பு உணவுகளாக இருக்குது. அப்படி நான் நார்த் இந்தியா, அதாவது வடக்கிந்தியா போனப்போ ஒரு சிறப்பு உணவை பார்த்தேன். இந்த உணவு நம்ம தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுற கூழ் மாதிரியான ஒரு உணவு. இந்த உணவுக்கு அவங்க சத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து டெல்லியில் இதை குடித்தேன். இது வடக்கிந்திய பகுதிகளில் பல இடங்களில் விற்கப்பட்டதை நான் பார்த்தாலும் கூட இதை நான் குடித்தது டெல்லியில் குடித்தேன். இதை பார்க்குறதுக்கு கூழ் மாதிரியே இருந்தாலும் ஆனால் இது கூழ் இல்லை. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பொட்டு கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது உடைச்ச கடலை. அந்த உடைச்ச கடலை மாவில் செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. இந்த டிஷ்ஷை நான் டெல்லியில் வாங்கி குடித்தேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போலாம் நான் சமீபமாக எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருக்கே உரிய சிறப்பு உணவுகள் என்ன அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி அதையும் சாப்பிட்றது வழக்கமாக வச்சுருக்கேன். அப்படி நான் சாப்பிட்ட இந்த சத்தை இப்போ நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு பேர் சத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு லிக்விட் மாதிரி இருக்குது. தண்ணி ஆட் பண்ணுறாங்க.
लौंग का डालूं?
ம்
हरी मिर्च।
ஆ ஆ நை நை சாயே. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்றாங்க. இந்த மாவை வந்து மோர் சிலுப்புற மாதிரி நல்லா சிலுப்புறாங்க. இது வந்து ஒரு டம்ளர் இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பச்சை மிளகா போட வேணாம்னு சொல்லிட்டேன். ஓகே, இப்போ குடிக்கலாம்.